சபரிமலை ஐயப்ப விரதம் 2024. மாலை அணிய நல்ல நேரமும். கார்த்திகை மாதம் துவங்கிவிட்டது. கார்த்திகை முதல் நாள் என்றதுமே சபரிமலை ஐயப்பன் தான் நினைவிற்கு வருவார். இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் நவம்பர் 15ஆம் தேதியான நேற்று மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக திறக்கப்பட்டது. நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது கார்த்திகை முதல் தேதியான இன்று அதிகாலை 3 மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சபரிமலைக்கு விரதம் இருந்து யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்கள் கார்த்திகை முதல் தேதியிலேயே பெரும்பாலும் விரதத்தை துவக்கி விடுவார்கள். குருசாமி கையால் துளசி மணிமாலை அணிந்து தான் ஐயப்ப விரதத்தை துவக்க வேண்டும் என்பது நியதி. முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணியும் பக்தர்கள் கருப்பு உடை அணிந்தும், பல வருடங்களாக சபரிமலை சென்றவர்கள் காவி, நீலம் நிறங்களில் உடை அணிந்தும் விரதம் இருக்க வேண்டும். சபரிமலைக்கு மாலை அணிவதற்கு நல்ல நேரம் ஏதும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த ஆண்டு முருகப் பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் அன்றே கார்த்திகை முதல் நாள் துவங்குவதால் மாலை அணிவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை. குருசாமியிடம் ஆலோசனை பெற்று அவர் வழிகாட்டுதலின்படி அவர் கூறும் நேரத்தில் மாலை அணிந்து விரதத்தை துவக்கலாம். உறுதியான கம்பியில் செய்யப்பட்ட துளசி மணி மாலையை வாங்கி ஐயப்பனின் திருவடிகளில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகே மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாலை அணிந்தாலே போதுமானதாகும். துணை மாலை அணிய வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. முதலில் குலதெய்வத்தையும் பிறகு விநாயகப் பெருமானையும் மனதார வேண்டிக் கொண்டு சுவாமி ஐயப்பனை மனமுருக வேண்டி மாலை அணிய வேண்டும். குருசாமி முன்பு மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். மாலை அணியும் போது ஐயப்ப பக்தர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை சொல்ல வேண்டும். பிறகு சரண கோஷம் சொல்லி விரதத்தை துவக்க வேண்டும்.